தேசியம் எனது உடல், தெய்வீகம் எனது உயிர். இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த திருப்பணி இன்றைக்கு அழகாக சேர சோழ பாண்டியருடைய பெயராலே ஈஸ்வரன் எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற இந்த திருக்கூர் என்று சொல்லக்கூடிய பால்குளத்திலே கிழக்கு நோக்கி அமைந்திருக்கின்ற ஈஸ்வரனுக்கு திருப்பணி 4 நிறுவனத்தினுடைய ஊழியர்கள் காலையிலிருந்து மாலை வரைக்கும் இங்கே இணைந்து ஒரு தாய் பெற்ற பிள்ளைகள் போல அருமையான திருப்பணியை செய்து சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு இன்றைக்கு எல்லோருக்கும் கிடைத்திருக்கிறது.
நமச்சிவாய நமச்சிவாயவே, நமசிவாய நமசிவாய நமச்சிவாயவே.
ஆகவே இந்த திருப்பணி சமீப காலமாக டிவி சுந்தரமையங்கார் என்று எல்லோருக்கும் தெரியும், தமிழ்நாட்டுக்கு தெரியும், உலகம் எல்லாம் எங்கும் தெரியும். அந்த டிவி சுந்தரமையங்கார் போன பிறவியிலே மூவேந்தருடைய பிரிவிலே அவர் பிறந்திருக்க வேண்டும். பிறந்திருக்கிற காரணம்தான் மறுபிறவி எடுத்து இன்றைக்கு ஆலயங்களெல்லாம் தூந்து ஆழ்ந்து சோர்ந்து கிடக்கிற ஆலயங்களை எல்லாம் லட்ச லட்சமாக கோடி கோடியாக பணம் செலவழித்து திருப்பணி செய்து கும்பாபிஷேகம் நடத்தி வருகின்ற அரும் பெரும் சாதனை செய்து வருகிறார்கள். அந்த டிவி சுந்தரமையங்காருடைய வாரிசு சீனிவாச ஐயங்கார் அவர்களுக்கு துணையாக நிற்கின்ற நிறுவனத்தில் இருக்கின்ற தொண்டர்கள், ஊழியர்கள் பாராட்டுக்குரியவர்கள். ஒரு தாய் பெற்று பிள்ளைகள் போல சேர்ந்து ஆலய திருப்பணிகளை சிறப்பாக செய்திருக்கின்றார்கள். இந்த திருப்பணி இன்றைக்கு சிறப்பாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது. இதுபோல எல்லா ஆலயங்களையும் திருப்பணி செய்வதற்கு இந்த 4 நிறுவனத்தினுடைய தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் சார்பில் இங்கே வந்து செய்த பிள்ளைகள் போல எல்லா ஆலயத்திற்கும் சென்று இந்த உழவார பணியை சிறப்பாக செய்வார்கள், செய்ய வேண்டும் என்று இந்த ஒருமிப்பு சக்தியின் மத்தியிலே இந்த சேர சோழ பாண்டியர் பாண்டி ஈஸ்வரனுடைய ஆலயத்தின் முன்னால் உங்கள் மத்தியிலே அருமையான இந்த வாய்ப்பை பெற்றமைக்கு மகிழ்ச்சி பெறுகிறோம். விடைபெறுகிறேன். ஜெய்ஹிந்த்.
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே, நமசிவாய நமசிவாய நமச்சிவாயவே. இடுக்கண்பட்டு இருக்கினும் இறந்து யாரையும் வீழ்ந்த வீராரிருந்து வினவுமோமல்லோம். அழுக்க நீர் கிடக்கினும் அருளில் நாமுள்ள நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே. நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே. வெந்த நீர் அருங்கலம் விரதிகட்கெல்லாம் அந்தணர்க்கு அருங்கலம் அருமறையாராம். திங்களுக்கு அருங்கலம் திகழும் மேன்முடி நங்களுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. நங்களுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே.
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே.
சலமிலன் சங்கரன் சார்ந்தவர்களால் நலமிலன் நாடொரும் நல்குவானலாம். குலமிலராயினும் குலத்து சேர்வதோ நலமிக கொடுப்பது நமச்சிவாயவே. நலமிக கொடுப்பது
நமச்சிவாயவே.
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே.
நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே.
வீடினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் அன்னறி கூடியன்றலும். ஓடினேன் ஓடி சென்று உருவம் காணலும் நாடினே நாடினே நமச்சிவாயவே. நாடினே நாடினே நமச்சிவாயவே. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. நல்லக விளக்கது நமச்சிவாயவே. நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயவே.
நமச்சிவாய நமச்சிவாய
நமச்சிவாயவே. முன்னறியாகிய முதல்வன் நோக்கரன் கண்ணறிய சரணார் திண்ணமே. அன்னறிய சென்றங்கு அடைந்தவர்க்கெல்லாம் நன்னறியாவது
நமசிவாயவே.
யாவது நம சிவாயவே நம சிவாய நம சிவாய
நம சிவாயவே நம சிவாய நம சிவாய நம சிவாயவே.
மாவினை தழுவிய
ஏதமாதரே
பூவினை சொல்லடி பொருந்த கைதொழ.